கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவரும் உலக ரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களுக்கு கிருபையும் சந்தோஷமும் சமாதானம் உண்டாவதாக. தொடர்ச்சியாக இந்த வாரத்தில் இந்த வியாழக்கிழமை இந்த மாலை வேளையில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவனாகிய கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த சேனைகளின் கர்த்தர் என்ற தலைப்பில் வார வாரம் இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் உதவி செய்திருக்கிறார். உதவியாக இருக்கிறதான ஒவ்வொரு குடும்பங்களை தேவன் அபரிதமாய் ஆசீர்வதிக்கிற வல்லவராக இருக்கிறார். போன வாரம் நாம் தியானித்திருந்தோம் அந்த கர்த்தருக்கு பயப்படுதான அந்த பயத்தை குறித்து நான் தியானித்து வருகிறேன். இந்த வேளையில் நாம் தொடர்ந்து நம்ம அதை தொடர்ந்து அந்த வசனங்களை வாசித்து நாம் தியானிக்கும் போது கர்த்தர் அபரிதமாய் ஆசீர்வதிக்க ஒரு வல்லவராக இருக்கிறார். வேதம் சொல்லுது பாருங்க, போன வாரத்தில் நாம் பார்த்தோம், கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகள் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் சொல்லி நம்ம என்ன பண்ணோம் பார்த்தோம். அப்போ கடவுளுக்கு பயப்படும் போது அந்த சங்கீதம் 128 சொல்லப்படுது அந்த ஆசீர்வாதத்தை நாம் தியானித்தோம். இன்னைக்கு கொஞ்சம் ஆழமாக நாம் போயிட்டு கர்த்தருக்கு பயப்படுறது என்ன, தீமையை விட்டு விலகுவது என்னன்னு சொல்லி நாம் தியானிக்கும் போது ஒரு முழுமையான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க ஒரு வல்லவராக இருக்கிறார். தொடர்ந்து வார வாரம் அநேகர் அதை கவனிக்கிறீர்கள். தொடர்ந்து அதை கவனித்து நீங்கள் அதன்படியாக அந்த தியானிக்கிற அந்த வார்த்தையின்படியாக நீங்கள் நடக்கும்போது நிச்சயமாக ஒரு பெருக்கத்தை இந்த வாழ்க்கையில் அவர் கொடுக்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். பாருங்க, அடுத்த ஒரு வசனத்தை நம்ம என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். ஆதியாகமம் 22:12 வசனம் இப்படியா சொல்லுது பாருங்க. அப்போது அவர், பிள்ளையாண்டன் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்புவித்தபடினால் நீ தேவனுக்கு பயப்படுவன் என்று இப்போது அறிந்திருக்கிறேன். இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் போது தெரியும் யாரை குறித்து இதை நம்ம தியானிக்கிறோன்னு. ஆபிரகாமை குறித்து நம்ம என்ன பண்ணுறோம், தியானிக்கிறோம். பாருங்க, ஆபிரகாம் அந்த பலியிடுவதை இந்த 22 அதிகாரத்தில் நம்ம தியானித்திருக்கிறோம் ஆல்ரெடி. அப்போ பாருங்க, தேவன் சொன்ன போது இவன் 3 நாள் பிரயாணத்துல மோரியா மலைக்கு போயிட்டான். வேலைக்காரங்க இடத்துல ஒரு விசுவாசத்தை வைக்கிறான். அடுத்து அந்த பிள்ளையான் கேட்கும்போது அவன் பிள்ளைகளை ஒரு விசுவாசத்தை என்ன பண்றான், ஆபிரகாம் வைக்கிறான். அடுத்தது கத்தி எடுத்து வெட்டும்போது தேவன் அவனோடு கூட பேசுறாரு, ஆபிரகாமே உன் பிள்ளையாண்ட மேல என்ன பண்ணாத, கையை போடாதவன் சொல்றார். அப்போ தேவன் இவனை ஏன் இந்த சோதனைக்கு இவனை உட்படுத்துறாரு? குழந்தைய கொடுத்தது தேவன் தான், குழந்தைய கொடுக்கறது தேவன் தான். அப்ப ஏன் அந்த குழந்தைய திரும்ப அவர் கேட்கிறான்னா, தேவன் ஆபிரகாமை, ஆபிரகாம் எனக்கு பயப்படுகிறானா இல்லை என்பதை அவர் என்ன பண்ணுகிறார், சோதிக்கிறார். அதே போல தாங்க ஒவ்வொரு மனிதனுக்கும் சோதனை கண்டிப்பா என்ன பண்ண வரும். கடவுள் ஏன் சோதனை கொடுக்குறான்னா, நாம் அவருக்கு பயந்து நடக்கிறோமான்னு சொல்லி என்ன பண்ண சோதிக்கும்படியாக ஒரு சோதனை கொடுக்குறார். என் பிள்ளை என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறானா என்பதற்காக தேவன் நமக்கு ஒரு சோதனை என்ன பண்றாரு, கொண்டு வருகிறார். அந்த ஒவ்வொரு சோதனையில நீங்களும் நானும் என்ன பண்ண வேண்டும்னா, ஜெயிக்கிற பிள்ளைகளாக என்ன பண்ண வேண்டும், மாற வேண்டும். அதை சொல்றா பாருங்க, உன் ஏதோ சோதனை என்று பாராமல், உன் ஒரே ஒரு புத்திரன் என்று சொல்லி பாராமல், நீ தேவனுக்கு பயப்படுற சொல்லி இப்போது நான் என்ன பண்ணுகிறேன், அறிகிறேன்.
அப்ப ஆபிரகாம் தேவன் என்ன பண்றான்? பயந்து நடக்கிறான். பாருங்க, நிறைய பேர் சொல்றேன்னா அது எப்படி தேவனுக்கு பயந்து நடக்க முடியும்? அது எப்படி உண்மையாக வாழ முடியும்? அது எப்படி பரிசுத்தமாக வாழ முடியும்? அது எப்படி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து நடக்க முடியும் சொல்லி அதெல்லாம் வாழ முடியாது சொல்லி நிறைய ஊழியக்காரர் கூட என்ன பண்றாங்க, போதிக்கிறான். நிறைய விசுவாசிகள் என்ன பண்ண சொல்ற, அப்படி இல்லை, நாம் தேவனுக்கு பயந்து நம்மளால என்ன பண்ண முடியும், வாழ முடியும். தேவனுக்காக நம்மளால பரிசுத்தமாக என்ன பண்ண முடியும், வாழ முடியும். தேவனுக்காக நாம் உண்மையாக என்ன பண்ண முடியும், ஒரு மனிதனால வாழ முடியும். அதனால தாங்க விபச்சார ஸ்திரீயை பார்த்து அவர் சொல்லுகிறாரு, எல்லாரும் பாவம் செய்யறாங்க, யாரோ கல்லெடுத்து அடிக்கல, இயேசு அந்த ஸ்திரீயை மன்னிக்கிறாரு. இனி நீ என்ன, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, திரும்பி போ, ஆனா நீ என்ன பண்ணாத, பாவம் செய்யாதன்னு சொல்லி இயேசு கட்டளை கொடுக்கிறார். அப்ப நீ பாவம் செய்யாதன்னு சொல்லும் போது நாம் பாவம் செய்யவில்லை என்று அவர் சொல்லுகிறாருன்னா, அப்போ ஒரு மனிதனால பாவம் செய்யாமல் வாழ முடியும் என்பதற்காக தான் இயேசு அந்த வார்த்தையை என்ன பண்ணுகிறாரு, சொல்லுகிறார். அப்ப நாம் பாவம் இல்லாமல் தேவனுக்கு பயந்து நீங்களும் நான் நடந்த பார்த்தீங்களா, இந்த உலகத்துல யாருக்கும் கிடைக்காத அந்த ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு அவர் ஈவாக அவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறாருங்க. ஏன்னா வேதம் சொல்றது பாருங்க, நீ விசுவாசித்தால் தேவ மகிமையை காணும்படியாக அவர் அனுகிரகம் பாராட்ட அவர் வல்லவராக இருக்கிறார். ஆபிரகாம் கர்த்தருக்கு பயந்தான். இந்த ஆதியாகமம் 22:12 மாத்திரம் இல்லைங்க, அநேக இடத்துல சொல்லப்படுகிறது. ஆபிரகாம் என்ன பண்றான்னா அவருடைய கட்டளைகளுக்கு என்ன பண்றான், பயந்து நடக்கிறான். அவருடைய நியாய பிரமாணங்களுக்கு பயந்து நடக்கிறான். அவருடைய எல்லா பிரமாணங்களையும் அவன் கடைபிடிக்கிறதுனால தான் ஆபிரகாம் மூலமாக இந்த சந்ததியை தேவன் என்ன பண்றாரு, ஆசீர்வதிக்கிறார். அப்ப தேவன் ஒரு மனிதனிடத்துல எதிர்பார்க்கிற காரியம் என்னவென்று சொன்னால், அந்த மனிதன் தேவனுக்கு பயந்து நடக்கிறானா என்பதை தேவன் என்ன பண்றாரு, எதிர்பார்க்கிறார். அப்போ ஒருவேளை அவன் ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும், யாரு பயந்து நடக்கிறாங்களோ அவர்களை தேவன் அபரிதமாக அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாக அவர் காணப்படுகிறான். பாருங்க, அப்ப நம்ம அவருக்கு பயந்து என்ன பண்ண வேண்டும், நடக்க வேண்டும். இன்னொரு வசனத்தை நம்ம என்ன பண்ணலாம், வாசிக்கலாம். ஆதியாகமம் 42 அதிகாரம் 18 வசனம் எப்படியா சொல்லுது பாருங்க. 3 நாளிலே யோசேப்பு அவர்களை நோக்கி, நான் தேவனுக்கு பயப்படுகிறவன், நீங்கள் உயிரோடு இருக்கும்படி ஒன்று செய்யுங்கள். அப்ப யோசேப்பு சொல்லுகிறான், அவன் தேவனுக்கு பயப்படுகிறவன். அப்போ ஒரு மனிதனுக்கு தெரியும் கண்டிப்பா அவன் தேவனுக்கு பயப்படுறானா இல்லை அவன் தேவனுக்கு பயப்படாம இருக்கிறான்னு சொல்லி ஒரு மனிதன் அறிந்திருக்கிறான். ஆபிரகாம் எப்படி தேவனுக்கு பயந்து நடந்தானோ அதே போல யோசேப்பு எப்படி தேவனுக்கு பயந்து நடந்தானோ நீங்களும் அப்படி என்ன பண்ண வேண்டும்னா தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டும். இதுக்கு ஆதாரமாக இந்த பயத்தை குறித்து நம்ம என்ன பண்ணுவோம், தியானித்துக் கொண்டு வருகிறோம். இதுக்கு ஆதாரமாக இன்னும் சில வருஷங்களை நம்ம என்ன பண்ணலாம், தியானிக்கலாம். யாத்திராகம புஸ்தகத்தை நம்ம எடுத்து கொள்ளலாம். யாத்திராகமம் 14வது அதிகாரம் 31 வசனம் எப்படியா சொல்லுது பாருங்க. கர்த்தர் எகிப்தியர் செய்த அந்த மகத்துவமான கிரிகளை இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணார்கள், கண்டார்கள். அப்போ ஜனங்கள் கர்த்தருக்கு பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயிடத்திலும் விசுவாசம் வைத்தார்கள். நல்லா கவனிக்கணும்.
இஸ்ரவேல் ஜனங்கள் எப்பப்பெல்லாம் தேவனுக்கு பயப்படுறாங்களோ கர்த்தர் அற்புதம் செய்கிறார். அதுக்கு பிறகு ஜனங்கள் என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் பாவத்துக்குள்ள என்ன பண்றாங்க, போறாங்க. வணங்கா கழுத்துள்ளவர்களாக என்ன பண்றாங்க, போறாங்க. ஜனங்களுடைய வேலை என்னன்னா பாவம் செய்வதும், அடுத்து என்னன்னா ஆபத்து வரும்போது தேவன் நோக்கி என்ன பண்றாங்க, கூப்பிடுறாங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் எதுக்காக இந்த வேதத்தை நமக்காக வைத்திருக்கிறாருன்னா, அவர்களை போல வாழ வேண்டும் என்பதற்காக அல்ல, அவர்களை போல வாழக்கூடாது என்பதற்காக சிருஷ்டாந்தமாக தேவன் வேதத்தில் அவர்களை குறித்து நமக்கு என்ன பண்றாரு, வைத்திருக்கிறார். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம் என்னன்னா தேவனுக்கு பயந்து நடக்க வேண்டும். இப்ப பாருங்க, பழைய ஏற்பாடுலாம் பார்க்கிறோம். நம்ம ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசாரிக்க நினைக்கவில்லைன்னு சொன்னா அவன் என்ன பண்ண வேண்டும், கொலை செய்ய வேண்டும். ஆனா இன்னைக்கு ஓய்வு நாளை வரலன்னா அப்படி நம்ம கொலை செய்யப்படுறாங்களா? இல்லை. ஆனா அது தண்டனை கர்த்தர் என்ன பண்றாரு, அது கொடுக்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா கர்த்தருக்கு நம்ம என்ன பண்ண வேண்டும், பயந்து நடக்க வேண்டும். பாருங்க, அப்ப ஏன் நம்ம பயந்து நடக்கணும்னா, புதிய ஏற்பாடுல என்ன சொல்றாரு, பழைய ஏற்பாடுல பாவம் செஞ்சா நம்ம மன்னிக்கிறாங்க, ஆடையோ மாடோ என்ன பண்றாங்க, பலி செலுத்துறாங்க. புதிய ஏற்பாட்டில் ஒரு மனிதன் பாவம் செய்யும் போது அதுக்கு என்ன அர்த்தம் கொடுக்குறாங்கன்னா, மீண்டுமாக அவனை இயேசுவை நம்ம என்ன பண்றோமா, சிலுவையில் அறையிறோம். ஒரு ஊழியர் பாவம் செய்யும் போது மீண்டுமாக இயேசுவை நாம் சிலுவையில் அறைகிறோம். ஒரு விசுவாசி பாவம் செய்யும் போது இயேசுவை மீண்டுமாக நம்ம என்ன பண்ணுகிறோம், சிலுவையில் அறைகிறோம். அப்ப பாருங்க, அப்ப நம்ம ஒவ்வொரு முறையும் பாவம் செய்யும் போது ஒவ்வொரு முறையும் இயேசுவை சிலுவையில் அறைவதாக எபிரேயர் நிருபத்தில் நம்ம என்ன பண்றோம், வாசிக்கிறோம். அப்ப பாருங்க, நம்ம செய்ய வேண்டிய காரணம்னா முழுமையாக நீங்கள் நான் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கும்போது தேவன் ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதத்தை அவர் நம்ம கொடுக்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். இதான் சொல்ற பாருங்க. அப்ப ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா மோசே மேலேயோ ஊழியக்காரனாகிய மோசே மேலேயோ தேவன் மேல என்ன பண்ணாங்க, விசுவாசம் வைத்தார்கள். இப்ப நிறைய ஜனங்க ஊழியக்காரன் என்ன பண்றாங்க, நம்புவதில்லை. நிறைய ஜனங்கள் தேவனே நம்புவதில்லை. நிறைய சில ஜனங்கள் என்ன பண்றாங்க, தேவனை நம்புகிறார்கள். ஆனா சில ஜனங்கள் என்ன ஊழியக்காரன் என்ன பண்ணுவதில்லை, நம்புவதில்லை. ஆனா இந்த யாத்திராகமம் 14:30 சொல்றதுன்னா, தேவனுக்கு அடுத்த ஸ்தானத்துல ஊழியக்காரர் இருக்கிறார்கள். தேவனை யாரும் பார்ப்பது மூலம் தேவன் மூலமா நம்ம என்ன பண்ணலாம், ஊழியக்காரரை பார்க்கலாம். வேதம் தான் சொல்லுது பாருங்க, கர்த்தருக்கு அவர்கள் பயந்து கர்த்தரிடத்திலும் அவருடைய ஊழியக்காரனாகிய மோசேயினிடத்துல என்ன பண்ணார்கள், விசுவாசம் வைத்தார்கள். ஒருவேளை நீங்க விசுவாசிகளாக இருந்து இந்த வார்த்தை கேட்டிருந்தா தேவன் மேல எப்படி விசுவாசம் வைக்கிறீர்களோ அதே போல உங்க ஊழியக்காரர் மேல நீங்க நம்பி விசுவாசம் வைத்து உங்களுடைய தேவையில அவர் இடத்துல சொல்லும் போது அவர் உங்களுக்காக ஜெபிக்கும் போது உங்களுடைய தேவை சந்திக்கப்படும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம்னா கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். இந்த மாலையில தேவன் நம்மோடு பேசுற வார்த்தைன்னா கர்த்தருக்கு பயப்பட வேண்டுங்க.
பாருங்க, அவங்க சொல்ற பார்த்தீங்களா, வேலை செய்ய வேண்டும், மனைவியை பார்க்க வேண்டும், பிள்ளைகளை பார்க்க வேண்டும், படிப்பு செலவு செய்ய வேண்டும், வீடு கட்ட வேண்டும். இல்லை சிலர் பைக் வாங்க நினைக்கலாம், சிலர் கார் வாங்க சொல்லி என்ன பண்ண நினைக்கலாம். ஒரு மனிதன் வாழ்வதற்கு தேவையானது பணங்க. ஆனால் நிறைய ஊழியக்காரர் போதிக்கிறாங்கன்னா, கிறிஸ்துவ குடிசை வீட்டில் இருந்தால் போதும், அவனுக்கு ஒரு சின்ன பைக் இருந்தால் போதும், அவனுக்கு எதுக்கு காரு, அவனுக்கு எதுக்கு பைக்கு, அவனுக்கு எதுக்கு பணம், அவனுக்கு எதுக்கு சொத்துன்னு சொல்லி என்ன பண்ணாங்க நினைக்கிறாங்க, போதிக்கிறார்கள். இது தவறான உபதேசங்க. வேதம் சொல்லுது, கலாத்தியர் 3வது அதிகாரத்தை வாசிச்சோம்னா, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசு மூலமாக நமக்கு வரும்படியாக இயேசு மரித்திருக்கிறார். அப்ப நம்ம செய்ய வேண்டிய காரணம்னா, கிறிஸ்துவலாக இருக்கிறவர்கள் நல்லா வாழணுங்க. சமாதானத்தோடு கூட வாழணும், பணத்தோடு கூட வாழணும், ஆசீர்வாதத்தோடு கூட வாழணும், கிருபையோடு கூட வாழணும், நல்ல ஒரு புகழ்ச்சியோடு கூட வாழணும். எந்த இடத்துல நாம் இருக்கிறோமோ உயர்ந்த ஸ்தானத்துல வாழும்போதுதான் தேவன் நம்மை குறித்து என்ன பண்ணுவாரு, பெருமை என்ன பண்ண அடைகிறவராக காணப்படுகிறார். வேதமே சொல்லுது பார்த்தீங்களா, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து. அது என்னன்னா ஒரு ஆசீர்வாதம் இல்லை, அந்த ஆசீர்வாதத்துக்கு மேலாக ஒரு ஆசீர்வாதம், ஐஸ்வர்யத்துக்கு மேலாக ஒரு ஐஸ்வர்யம், கிருபைக்கு மேலாக ஒரு கிருபை, நன்மைக்கு ஒரு மேலாக நன்மையை கர்த்தர் கொடுப்பார். அதான் சொல்ல, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வேன். அடுத்த வார்த்தை என்ன சொல்லுன்னா, நீ ஆசீர்வாதமா இருப்பாய். நம் வாழ்நாள் முழுவதும் நாம் ஆசீர்வாதமாக வாழணும் என்பதுதான் தேவனுடைய சித்தமாக என்ன பண்ணுறது காணப்படுகிறது. அன்பு ஜனங்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்ட உங்க ஒவ்வொருவருக்கும் தேவன் சொல்ற வார்த்தை என்னன்னா, நம் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னார், நம்முடைய வேலை ஸ்தலத்துல ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு வேண்டும் என்று சொன்னா நீங்க கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, யாருடைய காலை பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அங்க போய் கெஞ்சணும், இங்க போய் கெஞ்சணும், பொய் சொல்ல வேண்டும், திருட வேண்டும், ஏமாற்ற வேண்டும், கட்டளை கடைபிடிக்க வேண்டும் இல்லைங்க. ஒரே ஒரு வார்த்தை வேதம் சொல்லுது பாருங்க, இதை நான் சொல்லவில்லை, வேதம் சொல்லி நீங்க சொல்ற, நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவருக்கு பயந்து என்ன பண்ண, அவருடைய வழிகளில் நீங்க நடக்கும்போது தேவன் ஒரு பரிபூர்ணமான ஆசீர்வாதத்தை, ஒரு பரிபூர்ணமான ஒரு பாக்கியத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க என்ன பண்றாரு, அவர் நல்ல தேவனாக இருக்கிறார். அப்ப நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரணம், அவருக்கு பயந்து நடக்கும்போது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அடுத்து தொடர்ந்து ஒரு சில வருஷங்களை நம்ம தொடர்ந்து நாம் தியானிக்கும் போது தேவன் உங்களுக்கு அவர் என்ன பண்றாருன்னா, அவர் தெளிவுபடுத்துகிற தேவனாக அவர் காணப்படுகிறார். அடுத்த ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். அதே யாத்திரை நம்ம சொல்றாரு பாருங்க, உன் தேவனாகிய கர்த்தருக்கு பயந்து அவர் ஒருவருக்கு ஆராதனை செய்து அவருடைய நாமத்தை தொழுதுகொள். பாருங்க, இதுக்கு முன்புதான் நான் சொல்லியிருந்தேன், உங்களை ஒரு பண ஆசீர்வாதம் உண்டாக்க வேண்டும் சொன்னா பலவிதமான தேவைகள்லாம் பண்ண செய்யக்கூடாது. சில பேர் பாருங்க, காலையில ஒரு கம்பெனி என்ன பண்ணுவாங்க போவான், திரும்ப இரவு நைட் ஷிஃப்ட் ஒரு கம்பெனி என்ன பண்ணுவாங்க போவான். ஏன்னா பிள்ளைகளை என்ன பண்ணணும், இஎம்ஐ கட்டணும், லோனு கட்டணும், கடன் கட்டணும், இல்லை தேவைக்காக டபுள் ஷிஃப்ட் என்ன பண்ணுவாங்க பார்ப்பாங்க. இல்லவே இல்லைங்க, நீங்க எந்த வேலையை செய்கிறீங்களோ அந்த வேலையில நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், நீங்க கர்த்தருக்கு பயந்து நடந்து நீ உண்மையோடு கூட நீங்க வாழ்வீர்கள் சொன்னா, நீங்க எந்த வேலையை செய்கிறீங்களோ அதுல ஒரு 100 மடங்கு ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு ஈவாக அவர் கொடுக்கிற தேவனாக அவர் காணப்படுகிறார். அப்ப பாருங்க, அடுத்து நம்ம பயப்படுறோம் பார்த்தீங்களா, நீங்க அவருக்கு பயந்து அடுத்து செய்ய வேண்டிய காரணம்னா தேவனை நீங்கள் ஆராதிக்க வேண்டும். பாருங்க, எந்த ஜனம் தேவனை, தேவாதி தேவனை ஆராதிக்கிறார்களோ, அந்த சேனையில கர்த்தரை ஆராதிக்கிறார்களோ, அவருடைய தலைகளை தேவனாக கர்த்தர் வித்தியாசமான விதத்தில் என்ன பண்றாரு? இயேசுவின் நாமத்தினால அவர் உயர்த்துகிற தேவனாக காணப்படுகிறார். என்ன வேதம் சொல்லுது பாருங்க, சங்கீதக்காரன் தான் சொல்லுகிறான் 91 சங்கீதத்துல, என் நாமத்தை நீ அறிந்திருக்கிறபடியால நான் உன்னை என்ன பண்ணுவேன், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்னு சொல்லி கர்த்தர் என்ன பண்றாரு, வாக்கு கொடுத்துறார். அப்புறம் செய்ய வேண்டிய காரியம் பாருங்க, கீர்த்தனாகிய ஓபேத் ஏதோம் தேவனை ஆராதிக்கிறார். உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக 100 பேர் தேவனை ஆராதிக்க வேண்டும். அப்ப கீர்த்தனாக ஓபேத் ஏதோம் என்ன பண்ணனா, தேவனை ஆராதிக்கும் போது அந்த 100 பேர்ல எங்க இருக்கிறான்னா கடைசி இடத்துல தேவனை அவன் என்ன பண்றான், ஆராதிக்கிறான். அப்ப அந்த கீர்த்தனாகிய ஓபேத் ஏதோம் தேவனை ஆராதிக்கும் போதுதான் அந்த உடன்படிக்கை பெட்டி அந்த கீர்த்தனாக ஓபேத் ஏதோம் வீட்டுல 3 மாதம் வரும்படியாக கர்த்தர் ஒரு சித்தத்தையே அவர் மாத்துறாருங்க. அப்ப செய்ய வேண்டிய காரணம்னா, அப்ப நீங்க தேவனை ஆராதித்தனா கீர்த்தனாகிய ஓபேத் நம்முடைய வீட்டை ஆசீர்வதிக்கிறார், அவனுடைய வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதிக்கிறார், அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதிக்கிறார், அவங்க சொந்தக்காரங்களை ஒவ்வொருவரும் கர்த்தர் என்ன பண்ணாரு, ஆசீர்வதிக்கிறார். அப்ப நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, நீங்க தேவனை ஆராதிக்கும் போது உங்களை ஆசீர்வதிப்பா, உங்களோட மனைவி பிள்ளைகளை ஆசீர்வதிப்பா, உங்க குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பா, உங்க வேலை ஸ்தலத்தை ஆசீர்வதிப்பா, உங்க சொந்த பந்தங்களை ஆசீர்வதிப்பா. கீர்த்தனாக ஓபேத் ஏதோமை விட உங்களை 100 மடங்கு இல்ல 1000 மடங்கு சேனைகளின் கர்த்தர் நிச்சயமாக உங்களை அவர் ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போறான். இப்ப கானான் தேசத்துக்குள்ளாக கொஞ்சம் ஒரு சில நிமிடங்களில சில நாட்களில கானான் தேசத்துக்குள்ள என்ன பண்ண போறாங்க, போக போறான். அவங்களுக்கு தடையாக என்ன வருதுன்னா, அந்த எரிகோ கோட்டை அவங்க தடையாக என்ன பண்ணுகிறது, வருகிறது. அந்த எரிகோ கோட்டை தடையாக என்ன இருக்குது. இப்ப அந்த எரிகோ கோட்டையை தகர்த்து விட வேண்டும். அந்த காலத்துல ஏதோ வருஷம் அவங்க என்ன பண்ணல, அதை இடித்து அதை என்ன பண்ணல, உடைக்கல. அவங்க செய்த ஒரே ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, அந்த எரிகோ கோட்டையை ஒவ்வொரு நாளும் அதை என்ன பண்ணோம், 7 நாள் அதை சுற்றி வரணும். ஒவ்வொரு நாளும் 7வது நாள் 7 முறை சுற்றி வரணும். அவங்க சுற்றி வரும்போது அவங்க என்ன செய்யறாங்கன்னா, தேவனை ஆராதிக்கிறாங்க, தேவனை துதிக்கிறாங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க, தேவனை தொழுது கொள்கிறாங்க. அப்ப தேவனை ஆராதிக்க ஆராதிக்க அந்த எரிகோ கோட்டை இடிந்து விழுந்தது. அவர்கள் கானான் தேசத்துக்குள்ளாக நன்மைக்குள்ளாக அவர் என்ன பண்ணார்கள், பிரவேசித்தார்கள். என் ஜனங்களே, ஒவ்வொருக்கும் எரிகோ கோட்டை என்பதான ஒரு தடை இந்த வாழ்க்கையில நிச்சயமாக அது என்ன பண்ணும், இருக்கும். அந்த தடை உடைத்தாதான் ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளாக போக முடியும். ஊழியத்துல தடைகள் வரலாம், வேலை ஸ்தலத்துல தடைகள் வரலாம், எல்லா இடத்திலும் தடைகள் வரலாம். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், கர்த்தருக்கு நீங்கள் பயந்து அந்த வழிகளில் நடந்து தேவனை ஆராதிக்கும் போது எல்லா தடைகளை இயேசுவின் நாமத்தில் உடைத்து நன்மைக்குள்ளாக பிரவேசிக்கும்படியாக நன்மையும் கிருபையும் உங்களை தொடரும்படியாக கர்த்தர் அனுகிரகம் பாராட்ட அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.